உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியா வீதியாய் கருவாய் உயிராய் கதியா வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. காலபுருஷனுக்கு 7 என்று சொல்லுகிற துளாராசி உத்த விசாகம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் நட்சத்திரக்காரர்களும், காலபுருஷனுக்கு 8 என்ற மறைமுக ஸ்தானத்தை இல்பொருள் ரகசியத்தை காட்டக்கூடிய விருச்சிக ராசி உயிர்த்த விசாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரமும், அதாவது 7ஆம் காலபுருஷனுக்கு 7ஆம் இடமான துலாம் ராசியில் சுக்கிரன் பிளஸ் குருவின் கர்மாவும், விசாகம் 4ஆம் பாகம் விருச்சிக ராசியில் சுக்கிரன் பிளஸ் குருவின் குரு பிளஸ் செவ்வாயின் கர்மாவும் இறந்த அருமையான இரண்டு ராசிகளில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அமைகின்றார்கள். அந்த வகையில் இந்த துளாராசியில் விசாகம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் நட்சத்திரக்காரர்கள் தெய்வீக பணி செய்யும் நல்ல யோகம் பெற்றவராகவும் மிகவும் நீதி தவறாமை ஆட்சி செலுத்தும் நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கின்றார்கள். விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிகராக உத்தவர்கள் மறைபொருளை தேடக்கூடியவர்கள், மாந்திரிகத்தில் வல்லமை தருவர்கள், ஆவிகளுடன் பேசக்கூடியவர்கள், உலக ரகசியத்தை புதைப்பொருள் ரகசியத்தை தேடக்கூடிய பாக்கியத்தை பெற்றவராய் இந்த விசாகம் 4 இவர்களுக்கு வைக்கும் ராஜயோகத்தை தரும். இப்படிப்பட்டவர்கள் 27 தேவலோக ரகசிய நட்சத்திரத்தில் 16வது வரும் நட்சத்திரம்தான் விசாகம். என் அப்பன் அருமுக கடவுளாகிய முருகப்பெருமான் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் அவதாரம் செய்த நட்சத்திரம்தான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். ஆக மொத்தத்தில் இந்த விசாக நட்சத்திரம் அதிர்ஷ்ட தேவதையாக அதி தேவதையாக இக்கலியுகத்தில் என் அப்பன் முருகப்பெருமானே நிதர்சனமாக இருக்கின்றார். பொதுவாக தன்மை என்று பார்க்கும் பொழுது முகத்தில் மறு உடையவராகவும் அன்புக்குரியவராகவும் உயரமானவராகவும் இருக்கின்றார்கள். நல்ல நீதிமானாகவும் தூக்கத்தில் விருப்பமுடையவராக இருக்கின்றார்கள். சுற்றத்தாருக்கும் அரசருக்கும் நேசமுடையவராய் இருப்பார். அடக்கமான குணமுடையவர், நன்றாக பேசக்கூடியவர், நன்மொழிகளை பேசும் தர்க்கவாதி, நல்ல நேசமுடையவராய், பெண்கள் மேல் பிரியமாய் நேசமுடையவராய் இருப்பார். தலை, மார்பு, இடுப்பு ஆகியவற்றின் மேல் மச்சம் இருக்கும் செல்வந்தராய் இருப்பார். 4 வேதங்களை கற்றறிந்த மகா பாக்கியசாலி, தெய்வ பணி செய்வர், கவலையற்றவர், மக்களால் போற்றி வணங்கப்படும் மகனாய் இருப்பார். யானை, குதிரை ஆகியவற்றில் இருந்து நடத்தும் வன்மை உடையவர். பிறருக்கு கொடுத்துவதும் கொடையாளி, அதிக பொறுமை உடையவர், மிகவும் நல்ல எண்ணம் படைத்தவர், மகா யோக்கியசாலி, பாக்கியசாலி என்றெல்லாம் இவர்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த விசாக நட்சத்திர அதிர்ஷ்ட கோவிலாக திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள பன்மொழி முத்துக்குமார சுவாமியை இவர்கள் வருடம் ஒரு முறை சென்று இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டு வரும்பொழுது என் அப்பன் அறுமுக கடவுளின் அனுக்கிரகம் பெற்று இவர்கள் வாழ்க்கையில் விதி மாறி ஒரு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகள் கிடைக்கும். இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக பெண் புலி இக்கலியுகத்தில் கருதப்படுகிறது. இந்த பெண் புலி படத்தை இவர்கள் போன் அல்லது டிபியாக வைத்துக் கொள்ளலாம். அல்லது சூவில் மிருக காட்சி சாலையில் செல்லும் பொழுதெல்லாம் பெண் புலிக்கு இவர்கள் கையால் உணவு கொடுத்து வரலாம். யோகம் விருத்தியாகும். இதனால் இவர்கள் ராஜ்யம், வீரம், தைரியம் மிக்கவராய் இருப்பார்கள். இவருடைய அதிர்ஷ்ட பறவையாக செங்குருவி என்ற செவ்வந்தி பறவை கருதப்படுகிறது. இன்றைய காலகட்டம் இந்த செங்குருவியை பார்க்க இயலாது. ஆனால் நெட்டில் நீங்கள் தேடி அந்த செங்குருவி பறவையை ஃபோட்டோவை உங்களுடைய போனு டிபியில் வைத்து கொண்டால் யோகம் விருத்தியாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட தேவதையாக அக்னி பகவானையும் முருகப்பெருமானையும் வைத்துக் கொள்ளலாம். அதிர்ஷ்ட மரமாக விளாமரம் வருகின்றது. இந்த விளாமரத்தை சாப்பிடலாம், விளாமரத்தை நீங்கள் வளர்க்கலாம், விளாமரத்தை தொட்டு தொட்டு வணங்கலாம். அதை விளாமர குச்சிகளை வீட்டில் வைத்து நீங்கள் அழகு பார்க்கலாம். இதயத்துக்கு ஏற்ற நல்ல பன்மொழி சக்தியாகவும் இருக்கின்றது. இந்த விசாக நட்சத்திர அதிர்ஷ்ட சித்தராய் கலி உலகில் விசாகம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம் என்று சொல்லக்கூடிய துளாராசி உய்த்தவருக்கு குதம்பை சித்தர் அதிர்ஷ்ட சித்தராக வருகின்றார். இது அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் ருங் அங் சிங் கிரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் ருங் அங் சிங் கிரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள், விசாகம் 1 2 3 உள்ள பிறந்தவர்கள் இந்த சித்தரை வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். அதே விசாகம் 4 என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி பிறந்தவர் சொல்ல வேண்டிய மந்திரம் அவருக்கான சித்தர் வான்மீகர் சித்தர். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் cream gram I'm க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நமக.
ஓம் கிரீம் கிராம் I'm க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நமக என்ற வான்மீக சித்தரை மந்திரத்தையும் இவர்கள் பிடித்துக் கொள்ளும்போது விசாகம் 4 என்று சொல்லக்கூடிய நட்சத்திரக்கார வாழ்வில் உயர்நிலை அடைவது குடும்பம். உணவு என்று பார்க்கும் சூடான உணவு பார்த்த இனிப்பான உணவு வகைகளையும் கார வகைகளையும் விரும்பி உண்ணும் பராக்கிரமசாலியாய் இருப்பார்கள். இவர்கள் ராகுவின் கர்மா என்பதால் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடியவராகவும் அயல்மொழியை கற்றுத் தேர்ந்தும் வல்லவராகவும் இவருடைய உறவினர்களும் வெளிநாட்டில் செல்லக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார்கள். நெருப்பு தத்துவம் என்று பார்க்கும்போது பஞ்சபூதங்களில் நெருப்பு தத்துவம் என்பதால் இவர் ஆலயம் செல்லும்போது 9 நெய்விலுக்கு முருக ஆலயம் சென்று இவர்கள் தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். உணவில் கறிவேப்பிலை சாதத்தை விரும்பி சாப்பிடலாம். இவர் ஆலயம் செல்லும் பொழுது இவருடைய பிறந்த நட்சத்திரம் கறிவேப்பிலை சாதத்தை இவர் தானமாக வணங்கும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். இருவாட்சி மலர் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட மலரை இவர் முருகப்பெருமானுக்கு சாத்தி வரும் பொழுது யோகம் இன்னும் இவர்களுக்கு வெற்றியடைஞ்சு வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவியும் ராஜாங்க பதவிகளும் இப்பிறவில் இவர்களுக்கு கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக பெண் புலி கருதப்படுகிறது. இந்த பெண் புலியை இவருடைய டிபியில் போனா வைத்துக்கொண்டு வாழ்வின் உயர்நிலை ஆடலாம். ஆக மொத்தத்தில் என் அப்பன் மரம் அதிர்ஷ்ட மரம் என்று விழா மரமாக கருதப்படுகிறது. விழா மரத்தை இவருடைய போனில் வைத்துக் கொள்ளலாம். என் அப்பன் அருமுக கடையில் அனுக்கிரகம் பெற்ற இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமைசாலியாகவும் நிதர்சனம் பெற்றவராகவும் மிகப்பெரிய தாந்திரிக வாந்திரிக வல்லமை பெற்றவராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வராக இந்த சூட்சும ரகசியத்தை பாலப்படுத்தி நிதர்சனமாக இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.